ஹாய் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிரானி சாப்டர் த்ரீல வந்து ஹார்ட் மோடு தான் ப்ளே பண்ண போகிறோம். அதுவும் நம்ம சப்ஸ்கிரைபர் தான் சொன்னது, ப்ரோ ஹார்ட் மோடில் வந்து ப்ளே பண்ணுங்கன்னு. ஏங்க நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்னால் செய்யாமல் இருப்போமா? செய்துடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சொட்டக்கிளையை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரோ மட்டும் போட்டுட்டு போயிட்டே இருப்போம்.
Show you off in Lambos out on Collins. I be.
மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நம்ம வந்து டோரை வந்து ஓப்பன் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே தான் போகிறோம். எங்க சொட்டக்கிளை வேணா வந்துட்டு இருக்கா மக்களே. நம்ம பார்த்தீங்கன்னா கீழே போய் அங்கே ஒரு சின்னதாக ஒரு இரும்பு தகரம் இருக்குல்ல, அங்கே பார்த்தீங்கன்னா ஒளிஞ்சிருப்போம். எங்க இந்த நேரத்துக்கு கிளவி வர வேகத்தை பார்த்தீங்களா மக்களே? சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஓடி போய் இதுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ஒளிஞ்சிருப்போம். இல்லைன்னா கிழட்டு கிளவி நம்மளை பிடிச்சி அடிச்சு வைப்பா. என்ன மக்களே, கொஞ்சம் நான் வந்து மேலே கூட போகல, அதுக்கும் முன்னாடி இந்த சொட்டை கிளவியை பார்த்துட்டேனே. இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு எனக்கே தெரியல. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியில் போனாலும் போகலனாலும் கிழட்டு கிழவி இங்கே தான் நிற்பா. அதனால ஒரு அடியை வாங்கிட்டு நெக்ஸ்ட் டேல நம்ம வந்து ப்ளே பண்ணலாம். என்ன கிழட்டு கிழவி அடிச்சுட்டா பார்த்தீங்களா? இதுக்கெல்லாம் நம்ம வட்டி முதலா சேர்த்து என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா வெப்பன் கீ மட்டும் கிடைக்கணும். அப்போ இருக்கு டே டூ வேற ஆயிடுச்சு. வெப்பன் கீ வேற எங்கே இருக்குன்னு வேற தெரியல. ஒருவேளை கிச்சனில் தான் இருக்கும். சரிங்க மக்களே, நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கிச்சன் பக்கம் எப்படியாவது போகணும். இது திறக்க வேற நேரம் ஆகும். இதை வந்து கிருட்டு கிருட்டுன்னு நம்ம திறந்து பார்த்தா கூட டைம் ஆகும் மக்களே. அது இல்லை ஒன்று. இப்போ நான் என்ன பண்ணுவேன்னு வேற தெரியல. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேலே கிச்சனுக்கு தான் நம்ம வந்து போகிறோம். இங்கே கிழட்டு கிளவி வேற அங்கே இருப்பாளான்னு வேற தெரியலையா. சரி பரவாயில்ல, ஒரு கிழவி இங்கே என்ன பார்த்தீங்களா, கிழட்டு கிழவி கிச்சன் பக்கமாக தான் நம்ம போகிறோம். மேலே வேற கிழவன் இருக்கானா? இல்லை, நம்ம வந்து கிழட்டு கிழவிக்கு பின்னாடியே போவோம். கிழட்டு கிழவி இங்கே அங்கிட்டு போயிட்டோம், நின்று நின்று போகிறா மக்கள். இது என்ன கிழட்டு கிழவி மக்களே? சரி மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நாம் வந்து கிழவி எனக்கு தோணுது அந்த மிஷின், அந்த கட்டிங் மிஷின் பக்கத்துக்கு என்னத்துக்கு தான் போகிறான்னு வேற தெரியல. இந்த கபோர்டு வந்து ஓப்பன் பண்ணி வைப்போம். இதில் ஒன்றுமே இல்லை. சரிங்க மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னா டோரை வந்து பூட்டிடுவோம். இல்லைன்னா கிழட்டு கிளவி வந்து பின்னாடி வந்து பலாரன்னு அடிச்சுடுவா. இப்போ என்ன இந்த இதுல எல்லாம் வந்து ஓப்பன் பண்ணல, ஒன்றும் இல்லை. இந்த ட்ராயரில் ஏதாவது இருக்குமா? இருக்குமா? சரி மக்களே, எங்க போட்டு வெப்பன் கீ கிடச்சிடுச்சு. சரி வெப்பன் கீயை கொண்டு போகிறோம். இது வேற ஹார்டு மோடா. கிழட்டு கிளவியும் கிழவன் வேற, கிழவன் எங்கே இருக்கான்னு வேற தெரியல. கிழவி பார்த்தீங்கன்னா வெளியில் போயிட்டா. கிழவு மட்டும் வந்தானுவே அவ்வளோதான் சோலி முடியும். கிழட்டு கிழவன் வேற எங்கே இருக்கான்னு தெரியல மக்களே. கிழட்டு கிழவன் ஆனால் போகிறான் மக்களே. என்ன இதுக்குள்ள தான் போகிறான் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காட்டி தரேன். பார்த்தீங்களா மக்களே, சொட்டை கிழவன் மக்களே, இவன் சரியான ஆளு தான். இந்த இதில் மட்டும் கிழவனை கையில் மட்டும் கண் இல்லைன்னா ஒரு பயம் படனா அல்லைங்களே, நானே ஒரு பாட்டு மாதிரி ப்ளே பண்ணுவேன். சரி மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை எடுத்தாச்சு. அதுக்கு பேர் என்னத்தை, இதோட பேர் என்ன வருமே, ஸ்லிங் ஷாட்டு. இதை தான் நம்ம வந்து உண்டிகோல்னு சொல்லுவோம். நமக்கு அதுதான் பழக்கம், உண்டிகோல்னே இருக்கட்டும் மக்களே. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நாம வந்து வெளியில் வந்தாச்சு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எனக்கு நீங்கள் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுவீங்க. ஏன்னு தெரியுமா, நான் வந்து இந்த ஃபியூ டேஸ்னு சொல்லியிருந்த ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் தெரியுமா மக்களே, அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கிராமர் மிஸ்டேக் எல்லாம் கிளியராக சொல்லி தந்தாங்க என்னோட சப்ஸ்கிரைபர். அது எப்படின்னா ஃபைவ் டேஸ்னு. சரிங்க மக்களே, அது ரொம்ப thanks. இதிலே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா என்னோட சப்ஸ்கிரைபர்லாம் எனக்கு வந்து என்னோட வீடியோஸ் தான் டெய்லியும் பார்க்குறாங்கன்னு. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த கல் வேறு எங்கே இருக்குன்னு வேற தெரியலையா. கல் கல் இங்கே இந்த கல் பின்னாடி போகிறதுலேயே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கட்டிங் மிஷினை பார்த்தீங்கன்னா ஒரு சத்தத்தை போட்டுடுவோம். அப்போ தான் சொட்டை கிளவி பண்ண வருவா. சொட்டை கிளவி மட்டும் வரணும். ஒரு கல்லை வச்சுட்டு கிளவியோட தலையில் கரெக்டாக அடிப்பேன் என்னானே தெரியல மக்களே. பார்த்தீங்கன்னா கிழட்டு கிளவி வேற இங்கே இருக்காளா? கிழட்டு கிளவி எங்க? கிழட்டு கிளவி செத்து போற போனா பார்த்தீங்களா மக்களே, வாமா மின்னலேன்னு சொல்ற மாதிரில மக்களே கிழட்டு கிளவி போயிட்டா. இப்போ பார்த்தீங்கன்னா கிழட்டு கிளவி நம்ம வந்து கரெக்டாக அடிக்கணும் மக்களே. இங்கே மட்டும் வந்தான்னு வைங்க, அவ்வளோதான். கே பார்த்தீங்களா மக்களே கிளவியோட வேகத்தை ஹார்டு மோடில் அவ்வளோ ஸ்பீடாக போயிட்டா. நம்மளை பார்த்துட்டே பார்த்தா கிளவியோட தலையில கரெக்டாக. இது என்ன மக்களே, கிளவி தெரிச்சுட்டா போட்டு வேற லெவல். இது சொட்டை கிழமை வருவானே, கல் வேற இல்லை, நான் இனி எங்கே போய் கல்லை தேடுவேன்? கிழவை வரையும் கிழமை வந்து இறங்கி போயிட்டேன். நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து கல்லை வந்து எடுப்போம். கல் வேற எங்கே இருக்குன்னு தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா கிழட்டு கிழமை ஓடுற வேகத்தை பண்ணுங்க. கிராணி அவன் பொண்டாட்டியான். ஐயோ கல் மட்டும் கிடக்கணும். சொட்டையோட மொட்டையிலே நம்ம வந்து போட்டுடுவோம். கிழட்டு கிழமை நிற்கிறோம் பார்த்தீங்களா மக்களே. சரிங்க மக்களே, நம்ம வந்து போயிடுவோம். இந்த கிழவன்கிட்ட இருந்து எப்படியா தப்பிச்சாலே போதும். அதுவும் இல்லாமல் கல் வேற எங்கே இருக்குன்னு வேற தெரியலையா. கல்லை தேடியே நம்ம வந்து கஷ்டப்படுறோம் மக்களே. கொஞ்சமாவது கல்லாவது கொஞ்சம் டக்குன்னு கிடைச்சா கூட வேற லெவலில் இருக்கு. இந்த கல் வேற எங்க அண்ணா ஒரு கல் பார்த்தீங்கன்னா மின்மினி பூச்சி மாதிரி மினுங்குது மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கல்லை தான் நம்ம வந்து எடுக்கணும். நான் இதை வந்து கரெக்டாக எடுத்துட்டேன். சரிங்களா மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கல்லை நம்ம வந்து எடுத்தாச்சு. சொட்டை கிழவை மட்டும் நம்ம கண்ணில் மட்டும் படணும், அவ்வளோதான். சொட்டையோட மொட்டையில கரெக்டாக அடிக்கணும் மக்களே. கிழட்டு கிழவன் எங்கே இருக்கான்? எங்க இந்த ஹார்டு மோடில் நம்மளை நல்லா வச்சு செய்வாங்கன்னு தான் தோணுது. எனக்கு வேற பயமாக இருக்குது. இது ஒரு மினிட்டு தான் மக்களே. அல்லைன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு மினிட்டு முப்பது செகண்ட். இது பார்த்தீங்கன்னா சொட்டை கிழவை அடிச்சோன்னா ஒரு மினிட்டுன்னு சொல்கிறாங்க மக்களே. என்ன மக்களே நான் பண்ணுவேன்? எங்க இந்த சிலிண்டர்னா வேற மக்களே, ஆவுனா இந்த சிலிண்டர்னா வேற நம்மளை வந்து பயப்படுத்துகிறா மக்களே. எனக்கு வேற பயமா இருக்கு. இந்த கிழட்டு கிழவி வேற எங்கே இருக்கான்னு வேற தெரியல. எங்க கிழட்டு கிழவி அதுக்குள்ளே வந்து டைம் வந்து கிழட்டு கிழவி பார்த்தீங்களா மக்களே, கரெக்டாக தலையில வந்து ஏம் ஆயிடுச்சு. எங்க சொட்டை கிழவி தெரிச்சதே வேற லெவல் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மினிட்டுன்னு தான் எப்போ நமக்கு வருது. இது என்ன மக்களே, இது நியாயமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன இருக்குல்ல ஒரு கல், இதையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுப்போம். ஹார்டு மோடில் ப்ளே பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு. இது எங்க கிழட்டு கிழவன் பார்த்தீங்கன்னா வந்துட்டான். இப்போ வந்து கிழட்டு கிழவனையும் கரெக்டாக வந்து அடிச்சாச்சு. இனி பார்த்தீங்கன்னா கிழட்டு கிழவனோட கையில் இருக்க அந்த கன்னை எடுத்து கிழட்டு கிழவனோட சொட்டையிலே கரெக்டாக வந்து ஒரே ஒரு போடு போட்டாச்சு. சரிங்களா மக்களே, இப்போ வந்து ரெண்டும் ஜோடியாக இருக்கு மக்களே. புருஷன் பொண்டாட்டியில் ஒரே நேரத்தில் சாவுறதும் அப்படிதான் இருக்கும். இங்கே கிழட்டு கிழவி மறைஞ்சிட்டா. இது என்ன மக்களே போசு மான் கராத்தே. எங்க பாருங்க மக்களே, கையை பாருங்க. அதுவும் அந்த கையை பாருங்க மக்களே, மான் கராத்தே. எங்க வேற லெவலு கிழவன் செத்த பறவும் சூப்பரா போசு கொடுத்துன்னு தான் செத்துருக்கான் பாத்தீங்களா மக்களே. சரிங்க மக்களே, அவன் ஒரு ஆளு. சரி, எங்க இந்த சிலிண்டர் அவரை என்ன மக்களே, எங்க நான் அந்த அளவுக்கு பார்க்கவே இல்லை மக்களே, அதுக்குள்ள செத்துட்டான் மக்களே. சரிங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா டே த்ரீ வேற ஆயிடுச்சு. இது வேற ரொம்ப கஷ்டமா இருக்கு மக்களே. எங்க இதுக்கு பார்த்தீங்கன்னா பார்ட்டி பி வேணுமான்னு உங்களுக்கு, ஐயோ பார்ட்டி பி எனக்கு வேற வாயெல்லாம் குளருது.
பார்ட் டூ வேணுமான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பார்ட் டூ இருந்துன்னா நான் கன்ஃபார்மாக ஏதாவது ஒரு எஸ்கேப் பார்த்தீங்கன்னா போட்டுடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிழட்டு கிழவே விட மாட்டேன் இன்னைக்கு. செத்தா என் கையில இருந்து கையில் மட்டும் ஏதாவது கிடைக்கணும். இந்த கன்று வேற எங்க கண்ணு வேற விழுந்துடுச்சா எங்க இந்த கன்னை எடுத்துட்டு போயிட்டா மக்களே. அந்த சொட்டை கிழவி வந்து அந்த உண்டிகோலை நம்ம வந்து எடுப்போம். கிழட்டு கிழவை மட்டும் கையில கிடைக்கணும் இன்னைக்கு. தீந்தா மக்களை எத்தனையோ கேட்குது. சிலிண்டர்னா வேற பார்த்தீங்களா மக்களே, அடிக்கடி வந்து பயப்படுத்துறா. அந்த டெடி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு எலும்பு கூடா மாதிரி இருப்பான் இல்லை, அவங்கிட்ட பார்த்தீங்கன்னா இருக்குது மக்களே. அந்த டெடியை நம்ம எப்படியாவது வந்து எடுத்துட்டு போகணும். சரிங்க மக்களே, இப்போ வந்து இந்த கல்லை வேற நம்ம வந்து எடுத்துடுவோம். இந்த கல்லை எல்லாம் வச்சு இந்த சொட்டையோட மொட்டையா சொட்டையா சொட்டை நான் என்ன மக்களே பண்ணுவேன் இந்த கிழட்டு கிளவிக்கிட்ட இருந்து. ம் சரி மக்களே, எனக்கு வேற கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குது, நான் என்ன பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிழட்டு கிளவி வேற இங்கே வருவான்னு நினைக்கிறேன். அந்த சத்தத்தை போட்டுடுவோமா, சொட்டை கிளவி வந்துடுவாளான்னா வேற தெரியல. அவனா புருஷனும் கூடயே சுற்றிட்டு தெரியுமா மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா கிழட்டு கிளவி நான் வருவான்னு நினைக்கிறேன். பார்த்துடுவோம். கிழட்டு கிளவி தானே, அவ எல்லாம் ஒரு ஆள். ம் இங்கே வேற வந்துட்டாளா சொட்டை கிளவி. சொட்டை சொட்டை மொட்டை. இங்கே நான் ஒரு போன தடவை பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவில் பண்ண சொட்டைக்கு ஒரு பாட்டு பாடினேன்ல, அந்த சொட்டை பாட்டு வேற மறந்து போயிடுச்சு மக்களே. அது என்ன பாட்டா இருக்குன்னு எனக்கே தெரியல. சரிங்க மக்களே, இப்போ வந்து கிழட்டு கிளவி வேற வந்திருக்கான்னு வேற எங்கே இவ வந்துடுவாளான்னு வேற எங்க, ஐயோ எனக்கு வேற என்ன எங்க கிழட்டு கிளவி வந்து வந்துட்டா மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா சொட்டை கிளவி நம்மளை பார்க்கல. இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்துட்டா மக்களே. இப்போ வந்து கிழட்டு கிளவி கரெக்டாக அடிச்சிட்டோம். எங்க ஐயையோ இது வேற வேஸ்ட்டாக போயிடுச்சு மக்களே. கிளவியோட தலையில விழுன்னு பார்த்தா பாடியில் விழுந்து நம்ம வந்து கல்லை வந்து தேடிடுவோம். கிழட்டு கிழவி வேற இந்த டைமில் வருவானான்னு வேற தெரியல. சரிங்களா மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கல் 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 பார்த்தீங்கன்னா அஜினர் இதுல்லு அரிச்சந்து சொல்லு இவனோட பொய். ஐயா எனக்கு அந்த பாட்டே பாட தெரியல. ஒன்று நினைக்காதீங்க மக்களே, அதை ஒன்றும் கண்டுக்கிடாதீங்க. நம்ம வந்து ஒரு பயத்தில் தான் பாடுறது. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பொய்யாச்சு. இங்கே நம்ம வந்து தாழ போய் அந்த டெடியை எடுத்தோம். அந்த கிழவனோட ரியாக்ஷனை தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். சொட்டை கிழவன் வேற எங்கே இருக்கான்னு தெரியலையா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை வந்து கிருட்டு கிருட்டுன்னு நம்ம வந்து ஓப்பன் பண்ண வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்களா அந்த எலும்பு கூடோட கிட்ட தான் இருக்குது. நம்ம வந்து அந்த டெடி எடுத்து சவுண்டை பார்த்தீங்களா மக்களே? ஏன் கிழட்டு கிழவன் வந்துட்டு கண்ணு தானே மக்களே, ரெட் கலரில் பார்த்தீங்களா மக்களே? அடிச்சுட்டான் மக்களே, அடிச்சுட்டான். இப்போ நம்ம என்ன பண்ணுறது? டே வேற ஃபோர் ஆயிடுச்சு. ம் பரவாயில்லை, ஏதாவது ஒரு அடியாவது கிழவனுக்கு கொடுத்துட்டு தான் நான் போவேன். இப்போ வந்து அடுத்த ஒரு டெடியை நம்ம மறுபடியும் எடுப்போம் மக்களே. மறுபடியும் இந்த டெடியை எடுத்து நான் ஏற்கனவே ஒரு பக்கு ஒன்று வந்து உங்களுக்கு வந்து காட்டி தந்திருந்தேன்ல, இந்த கிளவியால் வந்து அடிக்க முடியாது ஒரு இடத்துக்கு மேலே இருந்தா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த டெடியை வச்சுட்டு போவோம். ரெண்டு பேரையும் ஒரே நேரத்தில் வருவாங்க மக்களே. ஏன்னா அவங்க வருவாங்க மக்களே, அது அது ஒரு இதுதான். ஏன்னு பார்த்தீங்கன்னா புருஷன் பொண்டாட்டி இல்லை, அப்படி தான் வருவாங்க, கன்ஃபார்மாக வருவாங்க மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் வந்து வெயிட் பண்ணியிருப்போம். சிலிண்டரா பார்த்தீங்களா வந்து மறைஞ்சிட்டு போயிட்டா. அவ ஒரு அவ ஒரு வாமா மின்னலே மாதிரி தான் மக்களே, டக்கு டக்குன்னு வந்துட்டு போயிட்டு இருக்கா. சரி அவள் டக்கு டக்குன்னு வந்தால் நம்ம டிக்கு டிக்குன்னு டெடியை பார்த்தீங்கன்னா அதில் வச்சு அவளை வந்து அடிக்கிறது ஒரு ஒரு இது என்ன பண்ண ஒன்றுமே வாயில வரல, ஒரு இது ஒன்றும் இல்லை. எங்கே கிழட்டு கிளையும் கிழவனும் பார்த்தீங்கன்னா வந்துட்டா. கண்ணை பார்த்தீங்கன்னா அவனா அந்த கண்ணை வச்சு அடிச்சுட்டான்.
நல்ல ஆளியா நீ. இப்போ பார்த்தீங்கன்னா day five the last day மக்களே, அவ்வளோதான் லாஸ்ட் நாள். என்ன பண்ண போறேன்னே தெரியல, கிழவனை அடிக்க முடியுமான்னு வேற தெரியாத இருக்கு. இப்போ வந்து அந்த கதவா, இது கதவா இரும்பு தகரம் இந்த பண்ண ஓப்பன் பண்ணியாச்சு. எ- இரும்பு தகரம் இல்லை, இது என்ன ஒரு கம்பி போட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த எலும்பு கூடு மனுஷனை கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருந்துடுவோம் மக்களே. அவனு நம்மள மாதிரி ஒருத்தன் தானே, அவனுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆறுதலாக நம்ம வந்து கிட்ட பார்த்தா உட்காந்துருப்போம். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க ப்ரோ? ஐயோ, வா வேற பழந்து வச்சிருக்கான், பழந்தான் திறந்து. ஐயோ ம், சரி மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியில் வந்து போயிடுவோம். கிழட்டு கிளை வேற இருக்கலான்னு வேற தெரியல. சரிங்களா மக்களே? எங்க கிழட்டு கிளவி ஜெட்டு மாதிரி. அடக்கடவுளே, டே எல்லாம் போச்சு, அவ்வளோதான், சோலி முடிஞ்சது. லாஸ்ட்ல என்ன தண்டனை கிட்ட போகுதுன்னு எனக்கு வேற தெரியல மக்களே, இருட்ட இருக்கு. இது என்ன மக்களே, நான் வேற காருக்குள்ள இருக்க மக்களே, அவ்வளோதான். கிழட்டு கிளை ஒளிஞ்சு பாக்குறான். எங்க இருக்க கிழவன் வேற, அவனோட மொழியே சரியில்லை மக்களே. எங்க பட்டாசு, எங்க இது என்ன மக்களே, மிளகு படக்கு மாதிரி இருக்கு. இதெல்லாம் பாம்புன்னு சொல்லுவாங்களா? ஐயோ, இந்த சோலி முடிஞ்சது, அவ்வளோதான். எங்க கிழட்டு கிழவன் வேற நான் வந்துட்டு இருக்கேன். எங்க வெடிச்சிட்ட மக்களே. எங்க நம்ம கூட கிழட்டு கிளை மாதிரி. எங்க இந்த கிழவனுக்கு இந்த டைம்ல இந்த கண்ணாடி தேவையா? அட கடவுளே, இவனுக்கு நான் இருக்க மக்களே. அடுத்த ஹார்ட் மோட்ல பார்ட் டூவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ளே பண்ணி கிழவனை தீர்த்து கட்டுவேன். சரிங்களா மக்களே? பார்ட் டூ வேணும்னு சொல்கிறாங்க, மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே லைக் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் இதை மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ சந்திக்கலாம். பாய் மக்களே.